இந்த சாரீ தான் இந்த வருஷம் வரலட்சுமி பூஜைக்காக எடுத்தது. கலர் வந்துட்டு எனக்கு எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா அந்த பிங்க் வந்து ரொம்ப பிடிக்கும், ராணி பிங்க்கு. ஸோ அதனால் வந்துட்டு இது ஏற்கனவே வச்சுருக்கேன். பட் இருந்தாலும் பார்த்த உடனே நான் எடுக்கிறது பார்த்திங்கன்னா அந்த பிங்காக தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி, அதனால் இந்த சாரியை வாங்கிட்டேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Itz Uma Selva. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டில் இந்த வருட வரலட்சுமி பூஜை நான் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே வரும். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சரி வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இது எல்லாத்தையுமே ஒரு ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். பூஜா பாத்திரம் எல்லாமே நமக்கு பூஜா பாத்திரம் ரெடி பண்ணி வச்சுட்டாலே பாதி வேலை நமக்கு முடிஞ்ச மாதிரி. பூஜை ரூமையும் பூஜை பாத்திரமும் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்துட்டு மற்ற வேலைகள்லாம் கடகடன்னு செஞ்சிடலாம். எனக்கு இந்த வருஷம் வந்து லாஸ்ட் மினிட் வரைக்குமே பூஜை பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ட்டு ஒரு குழப்பத்திலே இருந்தேன். நமக்கு எப்போதும் ரெண்டு மனசு இருக்கும் பார்த்தீங்களா? அதனால தான் சரி எப்படியா இருந்தாலும் நம்ம விளக்கெல்லாம் தொலைக்கி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா லாஸ்ட் மினிட்ல என்ன முடிவு எடுக்கிறோமோ அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் நான். நம்ம சாமி கும்பிட்றது என்னமோ ஒரு ஒரு மணி நேரம் தான் பாருங்கள். அதுக்கு உண்டான வேலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அப்பாடான் இருக்கும். அன்றைக்கி தேர்ஸ்டே வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்கு வந்து இவங்கெல்லாம் வீட்டில் வந்து லீவில் இருந்ததால் ஓகேவாக இருந்துச்சு. தனியாக இருந்தேன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேலை செய்கிறதுக்கு முடியலை உடம்பு. மோஸ்ட்டாக அஜு வந்துட்டு இந்த தோரணம் கட்டுறது மற்ற வேலைகள்லாம் வந்துட்டு அவன் முக்கால்வாசி பொறுப்பு எடுத்துக்குவான். இந்த வருஷம் வந்துட்டு அஜு வந்துட்டு அவருடைய படிப்புக்காக அவர் கோச்சிங்கில் இருக்கிறதால அவரால் வர முடியல. ஸோ அதனால் வந்து ரொம்ப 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 மிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் அஜுவை. பாத்திரம் விளக்கி வச்சது மட்டும்தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இது எல்லாமே தேர்ஸ்டே அன்றைக்கி தான் நான் ரெடி பண்ணேன். வீடை க்ளீன் பண்ணுறது, பட் இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, அந்த குபேர கோலம் போடுறது, எல்லா வேலையுமே வந்துட்டு தேர்ஸ்டே தான் ஆரம்பித்தேன் பாருங்கள். அம்பாள் அலங்காரம் மட்டும் நல்ல நேரத்துக்கு மேலே ஒரு மூணு மணிக்கு மேலே தான் அம்பாள் அலங்காரம் வந்துட்டு ஆரம்பித்தேன். இந்த அளவுக்கு இந்த பூஜை அழகாக வரும்னு கண்டிப்பாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு சூப்பராக முடிச்சாச்சு. பூஜையும் நல்லா இருந்தது, அலங்காரமும் சூப்பராக இருந்தது. நான் ரொம்ப குழம்பி போயிருந்தேன். எனக்கு அந்த சாரீ கட்டுற இடத்துல தான் நான் ரொம்ப தவிச்சு போயிடுவேன் பாருங்கள். எப்பொழுதுமே வந்துட்டு அந்த அம்பாள் வந்து அலங்காரம் பண்ணும்போது சாரீ மட்டும் கரெக்டாக வந்துட்டாலே நமக்கு வந்து மற்ற மேக்கப்லாம் கரெக்டாக வந்து டக்கு டக்குன்னு ஜுவல் தானே, ஜுவல் வந்துட்டு நம்ம பாட்டுக்கு போட்டுட்டு வந்துடலாம். அந்த சாரீ வந்து நாம் ஒன்று கற்பனை பண்ணிக்கிட்டு கட்டுவோம், ஆனால் வர்றது வந்து வேறு மாதிரி வரும். அங்கே தான் நம்ம டென்ஷனே ஆகிறது. அன்றைக்கும் அதே மாதிரி தான் ஆச்சு. மூணு மணிக்கு ஆரம்பித்து அஞ்சு மணி வரைக்குமே சாரியை ஃப்ளீட் எடுக்கிறது மாற்றுறது இதே ஒரு குழப்பத்திலே இருந்தேன்னா எந்த மாதிரி கட்டுறதுன்னு தெரில. அப்புறம் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன், நாம் எப்படி நார்மலாக கட்டுறோமோ அதே மாதிரியே கட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்ட ஆரம்பிச்சிட்டேன். இந்த டைம் பார்த்திங்க அப்படின்னா ஸ்டாண்டு வாங்கியிருந்தேன். அந்த ஸ்டாண்டு ஏற்கனவே நான் வந்துட்டு சும்மா வீடியோவில் தான் பார்த்தேனே தவிர மற்றபடி நான் அதை வச்சு நான் வந்து ப்ராக்டிஸ்லாம் எடுக்கவே இல்லை. அதை சாரீ கட்டி பார்க்கவே இல்லை. அந்த ஒரு தைரியத்தில் சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். அதுக்கான குடம் எப்பொழுதும் இருக்கும் பார்த்தீங்களா? நான் எப்பொழுதும் சாமி கும்பிட்றதுக்குன்னு ஒரு குடம் வச்சுருப்பேன். அந்த குடத்தை எடுத்து இந்த ரிங் மேலே வச்சாக்கா உள்ளுக்குள்ளேயே போயிடுச்சு. அந்த ரிங்குக்கு உள்ளாரையே போயிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு டென்ஷன், சரி இது பாத்திரம் சரியில்லையா, அதுக்கப்புறம் இதுக்கு உண்டான பாத்திரத்தை எடுத்து விளக்கி அதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே அதான் டென்ஷன் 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 அப்படியே தான் போச்சு. இப்போ வேறு ஒரு ஜுவல் எடுத்து வச்சு ரெடி பண்ணியிருந்தேன்னா, இப்போ நீங்கள் அம்பாள் வந்து தோடு பார்த்துருப்பீங்க. இந்த ஜுவல் செட்டு ரெடி பண்ணியிருந்தேன். நான் சாரியெல்லாம் திரும்ப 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 கட்டுறது எடுக்கிறதுமா இருக்கிறதுல அந்த பட்டன் வந்துட்டு புஷ் வந்து எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு. சரி அப்புறம் ஒரே செட்டாக போட்டால் தானே அழகாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு வேறு ஒரு செட்டு போட ஆரம்பிச்சிட்டேன் நகை. அது வந்துட்டு நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக நான் என்ன மேக்கப் பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ மெயின் கலசம் வந்து நம்ம ரெடி பண்ணலாம். இப்போ அம்பாள் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ மெயின் கலசம் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்துட்டு எவர் சில்வரை தவிர்த்து எந்த பிளேட் வேணாலும் வச்சுக்கலாம். சில்வர் வச்சுக்கோங்க, வாழை இலை, பித்தளை தட்டு, எந்த தட்டு வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனால் எவர் சில்வர் அந்த பீங்கான் இதெல்லாம் வேண்டாம். இப்போ நம்ம வந்து ஒரு பிளேட்டில் நல்ல பச்சரிசியை நிரப்பி அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வச்சுருங்க. ஐந்து ரூபா, பத்து ரூபா, ரெண்டு ரூபாய் எது வேணாலும் வச்சிடலாம். நாணயம் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்துட்டு கலசம் வைக்க போகிறோம். நம்ம எந்த கலசம் எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி தான் எவர் சில்வரை தவிர்த்து எந்த கலசம் வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு அஷ்டலக்ஷ்மி கலசம் எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு அரிசியை நிரப்பிக்கலாம். அரிசி வந்துட்டு கழுத்து வரைக்கும் நிரப்ப வேண்டாம், பாதி அளவுக்கு அரிசியை நிரப்பிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்துட்டு மற்ற இதர பொருட்கள்லாம் போடுவோம் இல்லையா, அப்போ வந்துட்டு அது கரெக்டாக உள்ளார இருக்கும். தேங்காய் வைக்கும் போது அழகாக ஆடாமல் அசையாமல் முகம் வந்து நம்மள மாதிரி அழகாக உட்காந்துருந்தா எப்படி இருக்குமோ அதை மாதிரி இருக்கும். ஒரு சில முகம் பார்த்திங்கன்னா மேலே பார்க்குற மாதிரி இருக்கும், இல்லைன்னா கீழே குனிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம தேங்காய் வைக்கிற பொசிஷன் தான், அதுதான் வந்து அம்பாள் முகத்தை வந்து அழகாக காமிக்கிறது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அழகாக அளவான அரிசி போட்டுட்டு தேங்காவை கரெக்டாக உட்கார வைக்கணும். அப்போ பார்த்திங்க அப்படின்னா முகம் வந்துட்டு நல்ல லட்சணமாக வந்துட்டு உட்காந்துரும். பச்சரிசி எடுத்துக்கிட்டோம். அதில் வந்துட்டு மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் ஏலக்காய், ஜாதிக்காய். இப்போ நீங்கள் போட்டது எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. நான் ஏதாவது சொல்ல மறந்தால் கூட நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு லக்ஷ்மிக்கு பிடித்தமான சோழி, சக்கரம் அதெல்லாத்தையுமே போடுறேன். கண்டிப்பாக வந்துட்டு அதில் வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு குண்டுமணி தங்கமாவது அந்த அம்பாளுடைய கலசத்தில் இருக்கணும். அதை மாதிரி பார்த்துக்கோங்க. எப்பொழுதும் ஒரு டைம் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இதே வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூஜை பண்ண ஆரம்பித்தது அதே காயின் தான் வந்துட்டு யூஸ் ரொட்டீனாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். வேறு எந்த காயின் மாற்றவே மாட்டேன். சாமிக்குன்றதை ஒரு நம்ம எப்பொழுதும் வந்து அதை ஒதுக்கி வச்சிட வேண்டியதான். ஓரமாக வந்துட்டு பூஜைக்கு உண்டானதை தனியாக எடுத்து வச்சுருங்க, வேறு எதோடையும் கலக்கவே வேண்டாம். மாவிலை கொத்தாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து தனித்தனியாக எடுத்துக்கிட்டாலும் சரி, நான் வந்துட்டு கொத்தாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய் முழுக்க வந்துட்டு மஞ்சள் பூசிடணும். எங்கேயும் திட்டு திட்டாக இருக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. ஈவனாக வந்துட்டு மஞ்சள் பூசி எடுத்துக்கலாம். அதில் வந்துட்டு அழகாக அந்த ரெண்டு கண்ணு இருக்கும் பார்த்தீங்களா, மேலே அந்த கண்ணுக்கிட்ட வந்து ரெண்டு கண்ணு மாதிரி மேலே அதில் வந்து சந்தனம் வச்சு அதுக்கு மேலே வந்து குங்குமம் வச்சிங்கன்னா பார்க்க நல்லாயிருக்கும். நடுவாப்பில் நல்லா நீங்கள் திலகம் வச்சாலும் சரி, நீட்டாக எப்படி வச்சாலும் உங்களுடைய சௌரியம், நடுவில் ஒரு பொட்டு வச்சுருங்க, பார்க்குறதுக்கு முகம் மாதிரி அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் மறக்காமல் உங்களுக்கு வந்துட்டு நூல் சுத்த தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கலசத்தில் நூல் சுற்றிக்கோங்க. எனக்கு வந்து கலசத்தில் நூல் சுத்த தெரியாது, அதனால் வந்துட்டு நான் வந்து மஞ்சள் கிழங்கு வச்சு மஞ்சள் கயிறு வந்துட்டு அம்பாளுக்கு கட்டிடுறேன். நம்ம வந்துட்டு நூல் சுற்றுறது கயிறு சுற்றுறது அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா வஸ்திரம் சாத்துறதுக்கு சமம் அது. அதனால தான் வந்துட்டு நூல் சுற்றுறது. நீங்கள் வந்து அம்பாளுக்கு வந்துட்டு பாவாடை கட்டுறதுனாலும் ஓகே. நான் வந்துட்டு எதுவுமே இப்போ வந்து நான் யூஸ் பண்ணலை. ஏன்னாக்கா பாவாடை கட்டும் பொழுது அஷ்டலக்ஷ்மியும் அப்படியே முகம் எல்லாமே மறைஞ்சிருது. அதனால் இந்த டைம் வந்துட்டு, ஏன்னா என்னோடது வந்து கலசம் வந்து ரொம்ப சின்னது, அதனால் அம்பாளுடைய முகம் மட்டும் வச்சு நம்ம நல்லா அலங்காரம் பண்ணிக்கலாம். வருஷத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு இந்த மாதத்தில் வாங்கிடுவேன். ஏன்னாக்கா இந்த மாதம் வந்துட்டு வெட்டிங் டேவும் சேர்ந்து வர்றதால எப்போ ஏதாவது வெட்டிங் டேவுக்கு சின்னதாக ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருவாங்களா, அதை நான் வந்துட்டு அம்பாளுக்கு போட்டு விட்டுருவேன். அதை போட்டதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணிப்பேன். இது மாதிரி தான் ஒவ்வொரு வருஷமுமே எனக்கு எப்பொழுதுமே பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய வெட்டிங் டேவுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த வரலட்சுமி பூஜை வந்து அமைஞ்சிரும். அதுதான் ஒரு பெரிய கிஃப்ட் எனக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட என்ன நகை இருக்கோ அதை வச்சு அம்பாளுக்கு வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம். ரொம்ப நிறையாவும் போட்டால் ஒரு மாதிரி இருக்கும். அந்த த்ரீ ஸ்டெப் உள்ள ஆரம் மட்டும் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம அம்பாளை வந்து அலங்காரம் பண்ணி நம்ம வீட்டுக்கு அழைக்கணும் அம்பாளை. அம்பாளுக்கு வந்து சீர்தட்டு ரெடி பண்ணிடலாம். ஒரு தாம்பூல தட்டில் வந்துட்டு கண்டிப்பாக புடவை வச்சு உள்ளே அழைக்கணும் அம்பாளை. அதனால் வந்துட்டு ஒரு புது புடவை எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு மங்கள பொருட்கள் எல்லாமே சரடு, மஞ்சள், குங்குமம், நெயில் பாலிஷ், பொட்டு, அதுக்கப்புறம் அம்பாளுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ கண்டிப்பாக வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணும். இந்த மாதிரி அதில் மங்கள பொருட்கள்லாம் வச்சுட்டு நம்ம என்னென்ன கொடுக்க போகிறோமோ அதையும் அந்த தாம்பூலத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தீபதூப ஆராதனை காமிச்சிட்டு நல்ல அந்த நம்ம எடுத்துகிட்டு போயிருக்கோம் போயிருக்கோம் இல்லைங்களா காமாட்சி விளக்கு, அதையும் ஏற்றிட்டு நம்ம அம்பாளை உள்ளே கூப்பிட்டுட்டு வந்துட்டு வந்த உடனே அவங்களுக்கு வந்துட்டு தூபதீபம் காட்டி ஆராதனையை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நிவேத்தியம் என்ன செஞ்சுருக்கீங்களோ அதை வச்சு படைக்கணும். நான் வந்துட்டு பால் மட்டும்தான் வச்சேன். பால் வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா முன்னாடியெல்லாம் அலங்காரத்துக்கு தேவையானது எல்லாமே எடுத்து வைக்கணும் இல்லையா. அம்பாளை உள்ளே அழைச்சதுக்கப்புறம் நம்ம என்னென்ன வைப்போமோ அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா உள்ள பொருளெல்லாம் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் நம்ம பூஜைக்கு ரெடி ஆகணும். பூஜைக்கு முன்னாடி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறது நல்லது. முதல் பூஜை வந்துட்டு விநாயகருக்கு மஞ்சள் விநாயகர் செஞ்சு வைங்க. எவ்வளோ நம்மக்கிட்ட வெள்ளியில் நமக்கு விநாயகர் இருந்தாலும் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து அதுக்கு பக்கத்தில் அருகம்புல் வச்சு அந்த மாதிரி வழிபடுறது தான் நல்லது. காலையில் வந்து நீங்கள் முதல் நாளே வந்துட்டு அந்த எட்டு முடிச்சு போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா பரவாயில்ல, ஒன்பதாவது முடிச்சு வந்து காலையில் போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது முடிச்சுமே காலையில் தான் போடுவேன். அந்த ஒன்பது முடிச்சுக்குமே ஒவ்வொரு முடிச்சுக்கும் ஒவ்வொரு மந்த்ரா இருக்குது. ஏற்கனவே நான் வந்துட்டு பழைய, அதாவது போன வருஷம் வீடியோவில் டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா திரும்ப திரும்ப அதே சொல்ல வேண்டாம். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு மூணு ஒன்பது முடிச்சு போட்டு நம்ம அந்த ஒன்பதாவது முடிச்சு நடுவில் வந்துட்டு பூ கட்டி நம்ம வந்துட்டு கையில் கட்டிக்கலாம். கணவர் தான் கட்டி விடணும். கணவர் ஆஃபீஸ் போயிட்டாங்க அப்படின்னா நீங்கள் கழுத்தில் கட்டிக்கோங்க. ஏன்னா தனியாக வந்துட்டு கையில் கட்ட முடியாது. இல்லை வீட்டில் வந்துட்டு பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களோட ஹெல்ப்போடு நீங்கள் கட்டிக்கலாம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு பதினோரு மணிக்கு மேலே தான் நான் கூப்பிட்டேன். ஏன்னா அவங்களுமே எல்லோரும் ஆஃபீஸ்க்கு போகிறவங்கள ஸ்கூலுக்கு போகிறவங்கள அமுச்சு விட்டுட்டு தான் வரணும். என் ஃப்ரெண்ட்ஸுங்க ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் மட்டும் நான் இதில் காமிச்சிருக்கேன். அவங்களோட முகத்தை காமிக்கல. ஏன்னா என்னுடைய முகத்தை நான் காமிக்கலங்கும் பொழுது நான் அவங்களையும் காட்டக்கூடாது. ஸோ அதனால் வந்துட்டு நான் இந்த மாதிரி தான் தாம்பூலம் கொடுத்தேன் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நான் அதுக்காக தான் நான் அதை காமிச்சிருக்கேன். நான் சேனல் வச்சுருக்கிறத மோஸ்ட்டாக யார்கிட்டையுமே சொல்லலை. இவங்களுக்கே வந்துட்டு இப்போ ரீசெண்டாக அவங்களே வந்து கண்டுபிடிச்சது தான். கையை வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் ரொம்ப என்னை வந்து என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இவங்க ரெண்டு பேரும். அதுவும் இவங்க ரெண்டு பேரும் சொல்லவே வேண்டாங்க, அந்த அளவுக்கு என்னை பூஸ்டப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சுமங்கலிக்கு நம்ம தாம்பூலம் கொடுக்கும் பொழுது பாரபட்சம் பார்க்காம தாம்பூலம் கொடுக்கணும். யார் வந்தாலும் அவங்க வந்துட்டு சில பேர் நினைக்கிறீங்க விடோ வந்தால் கொடுக்கக்கூடாதுன்னு, கண்டிப்பாக அந்த மாதிரி பார்க்கவே பார்க்காதீங்க. அவங்க ஒரு காலத்தில் சுமங்கலியாக இருந்தாங்க இல்லையா, கண்டிப்பாக அவங்கள கூப்பிட்டு நீங்கள் பண்ணணும். ஒரு சிலர் தயங்குவாங்க, ஒரு சிலர் வந்துட்டு அந்த மாதிரி பார்க்க மாட்டாங்க. கூப்பிட்டு தாம்பூலம் கொடுங்களேன், அவங்க முகத்தில் ஒரு பிரகாசம் இருக்கும், அந்த ஒரு சந்தோஷம் இருக்கும். நான் என்ன செய்வேனோ அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுவேன். இந்த வருஷம் நான் இப்படி தான் பூஜை பண்ணேன், அதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு அவ்வளோ சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் it's Uma Selva. Thank you.